தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும், பெத்த பிள்ளை பேச்சை கேட்கும். நெடுநாளாக வாடகைக்கு விட முடியல சார், வீடு சும்மாவே பூட்டி இருக்குங்கிறதெல்லாம் வாடகைக்கு விட்டு அதன் மூலிமா வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு, புது தொழிலில் பங்குதாரராக சேரக்கூடிய அமைப்பு, அதுபோக பெண்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய ஆன்மீக சுற்றுலா செல்லம் செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ சென்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் மூலிமா மகிழ்ச்சி கிட்டக்கூடியது, பேரம்பேத்திகளுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்து அதுலேருந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற விஷயங்களை இந்த சனி பகவான் உங்களுக்கு நடத்தி கொடுக்குறாரு. கடந்து காரியத்தன்மையாக ஒரு வெற்றியை கொடுத்து அந்த காரியத்தை நடத்தி கொடுக்குற மாதிரி யோக பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வை மகரத்துக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் கொடுக்க இருக்கிறாங்கிறனால கிரகங்கள்லாம் நல்லா இருக்குங்க. நம்ம மனசு தான் காரணம். கூடுதலாக நம்ம உழைக்கணும், நம்ம சிந்தனையை உழைப்பு மேலே வச்சிருக்கணுங்கிற நினைவுபடுத்தி அதிகமாக உழைங்க. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக நம்ம சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி இந்த மாதிரி பெரிய நிகழ்வுகளை பார்த்துருப்போம். இதற்கு பலாபலன்களையும் கொடுத்துருக்குறேன். ஆனால் முதன் முதலாக யாருமே அறியாத நம்ம சேனலில் மட்டுமா சனி வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். சனி வக்ர பெயர்ச்சி நடைமுறையில் இருந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்திக்கெல்லாம் என்ன சார் பலன் சொல்கிறீங்க? வக்கர பெயர்ச்சிக்கு சரி, வக்கர நிவர்த்திக்கு என்ன? அதுதான் ஏற்கனவே சனி திருப்பி இருக்கக்கூடிய இடத்துக்கு தானே போகிறார் அப்படிங்கன்னு எல்லோரும் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு உண்டு. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, வக்கரம்னா பின்னோக்கி போகிறதல், வக்கரம்னா கோபம் கொள்ளுதல், இப்படி ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் வக்கரம் அப்படின்னா தன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த வீட்டுக்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு செல்வது வக்ரம் என்பது நம்ம அறிவோம். ஆனால் சமீப காலமாக சனி பகவான் தன்னுடைய அடுத்த வீட்டுக்கு சென்றாலும் கூட சில நட்சத்திரங்களுடைய காலில் இருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றார். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு பெண் தன் தாய் வீட்டுக்கு சென்று வந்தாலோ அல்லது தன்னுடைய வாகனமாகப்பட்டது சர்வீஸுக்கு போயிட்டு வந்தாலோ அல்லது தன்னுடைய கணவராகப்பட்டவர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு திருப்பி நம்ம இல்லம் வரும் பொழுது எப்படி ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் கிடைக்குமோ, எப்படி ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பட்ட பிறதே தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இன்னுமே பக்குவமாக நடந்துக்குவேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துதோ, அதே மாதிரி இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுக்குங்கிற சிறப்பு பதிவு, சிறப்பு நிகழ்ச்சி தான் இது. ஏற்கனவே சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை கொடுப்பாரோ அதுதானே கொடுக்க போகிறாரு, இதில் இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை தள்ளிவிடாமல் சற்று கூடுதல் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க சனி பகவான் இது முடிக்க எல்லோரும் சனி பகவான்னா பயத்தையே ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் உங்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சனி பகவானும் இவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லக்கூடியதும், உங்கள் ராசியிலே இவ்வளோ நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியும் கிட்டுவதற்கு சனி பகவானை வணங்கி இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலான பலனை பார்ப்போம் வாருங்கள். மகர ராசி நேயர்களே, சனி வக்ர நிவர்த்தி பலன்களில் சார் இப்போ தான் சனி என்னை விட்டு போச்சு, இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? உங்களை விட்டு சனி அடுத்த வீடான கும்பத்துக்கு போயிருந்தாலும் கூட சனி வக்கர பயிற்சியில் ஒரு சில இடைஞ்சல்கள் ச சந்திப்புகளை அவமானங்களை சந்தித்த நீங்கள் அதிலிருந்து முற்றிலும் விடுபட்டு உடல் ஆரோக்கியம் மேம்படும், உற்றார் உறவினருடைய வருகை உண்டு, அதனால் மகிழ்ச்சி கூடும். நெடுநாளாக சுவாச கோளாறு இரைப்பையில் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும், தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும், பெத்த பிள்ளை பேச்சை கேட்கும். நெடுநாளாக வாடகைக்கு விட முடியல சார், வீடு சும்மாவே பூட்டி இருக்குங்கிறதெல்லாம் வாடகைக்கு விட்டு அதன் மூலிமா வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு, புது தொழிலில் பங்குதாரராக சேரக்கூடிய அமைப்பு, அதுபோக பெண்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய ஆன்மீக சுற்றுலா செல்லம் செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ சென்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது மூலிமா மகிழ்ச்சி கிட்டக்கூடியது, பேரம்பேத்திகளுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்து அதுலேருந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற விஷயங்களை இந்த சனி பகவான் உங்களுக்கு நடத்தி கொடுக்குறாரு. கடந்து இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மகரம்ங்கிறது சனீஸ்வரனுடைய சொந்த வீடாக இருந்தாலும் தன் சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டே கெடுபலனை கொடுக்க மாட்டாருன்னு நம்ம எல்லாரும் அறிஞ்சாலும் கூட அந்த வக்கர நிவர்த்தி பலனில் அவர் பிரிஸ்காகி அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அவருக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு மேகும் சுபப்பலத்தையும் உங்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றியும் கொடுப்பார். நெடு நாட்களாக கோர்ட்டில் கேஸு, வாக்கியா வரப்பு சண்டை, அல்லது ஆன்லைனில் போட்ட பணம் எனக்கு வரல, இப்படி பல்வேறு விஷயங்களில் நீங்கள் உழண்டு கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் அதிலிருந்து எல்லோ எல்லோ வித தன்மையிலையும் உங்களுக்கு விடுதலை கொடுத்து மாறாக ஏறு முகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் துறையில் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு, பார்ட்னர்ஷிப்பாக இருந்து நீங்கள் தான் இந்த காரியத்தை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, உடம்புல இச்ச அரிப்பு சம்மந்தப்பட்டதுலேருந்து விமோசனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் பொருந்தும். அது நெடுநாட்களாக பகை உணர்ச்சியில் இருந்தவங்களுக்கு மாறும். இந்த உடம்புல ஸ்டீல் பிளேட் வச்சுருக்கிறேன், கால் அடிபட்டு கையில் அடிபட்டு இருக்கிறவங்களாம் அதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி எல்லா வகையிலையும் நன்மை செய்ய இருக்கக்கூடிய ஒரு தொழில் சாணத்தை வலுப்படுறார், தொழில் சாணத்தை அபிவிருத்தி பண்ணுறார். தொழில் சாணத்தில் நெடுநாட்களாக கடும் இழைப்பீடுகளை சந்திப்ப சந்தித்தவங்களுக்கு ஒரு காரியத்தன்மையாக ஒரு வெற்றியை கொடுத்து அந்த காரியத்தை நடத்தி கொடுக்குற மாதிரி யோக பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வை மகரத்துக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் கொடுக்க இருக்கிறாங்கிறனால கிரகங்கள்லாம் நல்லா இருக்குங்க. நம்ம மனசு தான் காரணம். கூடுதலாக நம்ம உழைக்கணும், நம்ம சிந்தனையை உழைப்பு மேலே வச்சிருக்கணுங்கிற நினைவுபடுத்தி அதிகமாக உழைங்க, தெய்வ பிரார்த்தனையை கூட்டிக்கங்க, குலதெய்வத்தை வணங்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மேற்கொண்டு செயல் செயல்படும் பொழுது எல்லாமே ஒரு சிறப்பான பலன் கொடுக்கும். குறிப்பாக ஆஸ்பத்திரியில் இருக்கிற நோயாளிகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா இதெல்லாம் சனி பகவான் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு எல்லா வகத்தையும் நன்மையை கொடுப்பாருங்க. ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு ஆறு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு எண்ணிக்கையில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை வாங்கி நீங்களே நேரடியாக சென்று போய் கொடுப்பது சனி வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வக்ர பயிற்சி காலத்தில் நன்மை பயக்கும். ஏன்னா நோயாளிகளுக்கு உதவி செய்யும் பொழுது சனி பகவான் உள்ளம் குளிர்ந்து உள்ளம் குளிர்ந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பின்வரக்கூடிய தன்னுடைய பித்ரு சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதும், இப்போ பிறனால் ஏற்பட்டக்கூடிய சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதும், அதுபோக உங்களுக்கு தொழில் சாணத்தில் பொருளாதார தடையே இல்லாமல் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பையும், சிறு சிறு குழப்பமும் தயக்கமும் இருந்தாலும் கூட நான் இப்படி ஆயிடுச்சு அவனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி குழம்பி போய் ஒரு செயலை செயல்படுத்தாமல் இருக்கக்கூடிய நீங்கள் அந்த செயலில் வெற்றி வாகை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு புத்தி சாணத்தை தெளிய வைக்கிறதும், நட்பு வகையில் ஏற்பட்டக்கூடிய விரிசலை வீங்கி நட்பு மூலியமாகவும் ப பலமான ஒரு நட்பை ஏற்படுத்திக்கிறதும், அது மூலியமாக தொழில்துறை அபிவிருத்தி பண்ணுறதும், நெடுநாட்களாக வண்டி வாகனங்கள் இல்லாமல் சிரமப்பட்டவங்களுக்கெல்லாம் வண்டி வாகனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் சனி பகவான் மகரத்துக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சனி வக்ர நிவர்த்தி மகரத்துக்கு மகேசன் போல வாழ்க்கையை கொடுக்குமே தவிர மக்க போக ஒரு காலமும் செய்யாது, மக்கி போகாது என்கிறது உணர்ந்து ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய நோயாளிக்கு உதவி செய்யுங்க. இந்த சனி பகவானுடைய வழிபாடை கூட்டிக் கொள்ளுங்க. சனி பகவானை கையெடுத்து வணங்குங்க. மக மகத்தான வாழ்க்கை உங்களுக்கும் உண்டுங்க.